அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் உருவாக்கப்பட்டு வரும் பொதுவெளிகளில் குறுங்காடுகள் நந்தவனங்கள் உருவாக்கி வருகிறோம். அந்த வெளி அந்த வகையில் பூமியின் மேற்பரப்பை காயாமல் இருப்பதற்காக நம்மோட ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அடர்வனங்களில் உள்ள இலை சருகுகளையெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அதை பூமியோட மேற்பரப்பில் முக்கியமாக அந்த களை பிரச்சனை, இந்த களை பிரச்சனையை தடுப்பதற்காகவும் பூமியோட மேற்பரப்பு காயாமல் இருப்பதற்காகவும் நுண்ணுயிர் பெருப்ப பெருக்குவதற்காகவும் இந்த இலைத்தழைகளை வந்து அதுவே மக்கி உரமாகுவதற்காகவும் செயற்கை உரை பயன்படுத்தாமல் இந்த மூடாக்கு முறையில் நம்ம பயன்படுத்துவதற்காக இந்த இந்த பெட்டு மாதிரி நம்ம ஒரு லேயரை உருவாக்கி இந்த விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் வைக்கிறதுக்காக பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த முறை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்புகிறோம். இந்த இடம் முழுவதும் இதே போன்று செய்வதன் மூலம் நம்மளோட களைகளை கட்டுப்படுத்துவதற்கும் மரக்கன்றுகளுக்கு நம்ம தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்த முடியும். அதிக தண்ணீர் தேவையில்லை. நம் முன்னோர்கள் பயன்படுத்திய எளிமையான முறை. தொடர்ந்து இதே போன்று சமூக பணிகளில் சுற்றுச்சூழல் பணிகளில் ஈடுபட்டு வருவது மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம், ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணன்.